வேலுமணி மக்கள் மனதில் குடியிருக்கும் வேலுமணி தங்கமுங்க.
சுற்றுப்பயணம் செய்து வந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருக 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 என அன்போடு வரவேற்று.
ஒளி படைத்த கண்ணோடும்.
இன்றைக்கி அண்ணாமலை டுடேல மொத்தமாக 4 அப்டேட்டு. முதல்ல இடுவாய் கிராமத்தில் குப்பை கொட்டுறதுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு கருப்பு கொடி போராட்டம் பண்ணுறதா முன்னாடி சொல்லியிருந்தார். அந்த கருப்பு கொடி போராட்டம் அதை பற்றின பதிவு ஒன்று பதிவு பண்ணியிருக்காங்க. அது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, இன்றைக்கி நாடு ஃபுல்லாக வைரலான ஒரு செய்தி, ஒரு துரதிருஷ்டவசமான செய்தி தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் திருத்தணியில் மத்திய பிரதேசத்தை சார்ந்த ஒரு இளைஞரை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில இளைஞர்கள் சரமாரியாக வெட்டி அதை ஒரு வீடியோவாக எடுத்து அது பப்ளிஷ் ஆயிருக்கு. ரொம்ப பயங்கர அகோரமான வீடியோ. இந்தியாவே ஷாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து மிகப்பெரிய ஒரு செய்தி இன்றைக்கி. அதை வந்து அண்ணாமலை அவர்கள் அந்த போஸ்ட் ஒன்று அந்த வீடியோவையும் போட்டு அவர் கண்டனம் தெரிவித்து என்ன காரணம்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது அப்டேட் வந்து லிங்க்டின்ல அண்ணாமலை அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ள கட்டுரை தான். நான் இதை சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி நான் சொல்லிடுறதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம லிங்க்டின்ல உள்ள ஒரு ஆர்டிக்கல், அதாவது I am not perfect அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். அதுபோல் இது வந்து அவர் ஃப்ரம் the ஹார்ட்டுன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரொட்டீனான பொலிட்டிக்கலாக இல்லாமல் அவர் மனசில் இருந்து அரசியலை பற்றி அவர் எழுதுகிற ஒரு கட்டுரைகள் வரிசையாக ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி எழுதுறாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கட்டுரை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்டுரை. நான் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது, கோயம்புத்தூரில் ஒரு மிகப்பெரிய மாநாடு. இந்த நம்ம நீலகிரியில் பார்த்தோலே அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பிரச்சாரத்தில் உள்ள ஒரு பகுதியில் உள்ள ஒரு பெரிய மாநாடு. அதில் வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் எல்லாரும் சேர்ந்து கலந்துக்கிறாங்க. அது ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ அந்த மாநாட்டில் அண்ணாமலை அவர்கள் ஸ்பீச் கொடுக்குறாங்க. அது வந்து அதோடைய ஹைலைட்ஸ் வந்து நாலாவது அப்டேட். இதில் வந்து என்னையோட அண்ணாமலையுடைய நான் உங்கள் மணியன் கோபி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். நம்ம சேனலில் டெய்லி காலைல 6 மணிக்கு டொமஸ்டிக் பாலிடிக்ஸும் டெய்லி சாயந்தரம் 6 மணிக்கு ஜியோ பாலிடிக்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டு அப்டேட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல நான் என்ன பண்ணிடுறேன்னா, அந்த வீடியோ நான் ஃபுல்லாக போட போகிறதில்ல. என்ன சொன்னால் ரொம்ப மோசமாக இருந்த வீடியோ, அது பார்க்க வேண்டாங்கிறத என்னோட ஒப்பீனியன். ஆனால் இருந்தாலும் ஒரு சின்ன கிளிம்ஸுக்காக நான் ஒரு 2 seconds 3 seconds மட்டும் நான் அதை ப்ளே பண்ணியிருக்கேன். அதில் என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது அந்த பசங்க வந்து போதைப் பொருள் கடுமையாகி அவங்க வந்து சுயநினைவில் இல்லைன்னா சொல்கிறாங்கன்னா, சுயநினைவோடு இருக்கவங்க இந்த மாதிரி பண்ண முடியாது. பெரிய பெரிய கத்தி வச்சுக்கிட்டு அந்த மைக்ரண்ட் ஒர்க்கர் திருத்தணியில் இருக்கிற அவர் பையன் மேலே கழுத்தில் கத்தி வச்சு ஒரு வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு அவர் வந்து எதிர்த்து முடியாது, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி எதிர்த்துருக்கிறார் போல். எதிர்த்த உடனே அவங்க நிஜமாலுமே சரமாரியாக அந்த பெரிய பெரிய அருவாளை வச்சு வெட்டிட்டாங்க போல். வெட்டிட்டாங்க போல் இல்லை, வெட்டிட்டாங்க. அந்த வீடியோலேயே வருது. பயங்கரமாக அவர் வந்து தாக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாரு. இந்த சினிமாலெலாம் வந்து இப்போது இந்த சூர்யா அவர்கள் கூட ஒரு படத்தை நடிச்சிருந்தார், ரோலெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு ஃபுல்லாக ரத்தம் சொட்ட சொட்ட.
ஒரு ஃபுல் தாதாவாக நடிச்சிருப்பார். அதே போல் அவ்வளோ ஒரு கொடூரமாக வெட்டியிருக்கிறாங்க. அந்த மாதிரி பெரிய ஒரு கசாப்பு கடை அருவாள் மாதிரி வச்சுட்டு வெட்டியிருக்கிறாங்க. ஸோ இது படத்தோட தாக்கம், கண்டிப்பாக படத்தோட தாக்கம் இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அங்கேருந்துன்னு இவங்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் கிடைக்கிது. ஸோ அது பண்ணுறாங்க. அப்புறம் கஞ்சாவோடைய தாக்கம் இருக்குது. இது ரெண்டையும் வச்சு அவங்க வந்து சராமரியாக வெட்டியிருக்காங்க. மொத்த நாடு ஃபுல்லாக இது பரப்பப்பட்டுருச்சு. பரப்புச்சுன்னா இது தெரியாமல் இருக்க முடியாதுல்ல. நேஷ்னல் நியூஸ் சேனல்ஸும் இதை எடுத்து போட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதில் 2-3 விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து நார்த்து மேலே உள்ள வெறுப்பு இருக்கலாம், இல்லாட்டி கஞ்சாவோட புழக்கம் இருக்கலாம், இல்லை சினிமாவில் வந்து எக்ஸசிவ் வயலன்ஸாக இருக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து மொத்த காரணங்கள். அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். Suraj, a migrant worker from Maharashtra working in Tiruttani, was subjected to a barbaric assault by a gang intoxicated by ganja. His only crime was daring to object when a knife was placed on his neck so that others could record a social media reel. This is the disturbing reality of DMK ruled Tamil Nadu today. While the police have arrested the perpetrators, the larger rot remains untouched. Easy access to narcotics, open glorification of violence, political propaganda against migrant workers, and the casual carrying of deadly weapons like swords have become normalized under the regime. The DMK government must be held accountable for turning a once orderly state into jungle Raj. So மகாராஷ்டிராவில் இருக்கிற மைக்ரண்ட் ஒர்க்கர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நிறைய பேர் இப்படி கத்தி கையில் வச்சு சுற்றுற அளவுக்கு வந்து நம்மளுடைய லா அண்ட் ஆர்டரோட மோசமாயிருச்சு. திமுக அரசு வந்து இந்த மாதிரி ரொம்ப அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டன அறிக்கை சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப வருத்தம் தரக்கூடிய பதிவு தான். நீங்கள் அந்த வீடியோ வந்தால் கூட பார்க்காதீங்க, என்னால் பார்க்க முடியல, சுத்தமாக ஃபுல்லாக என்னால் பார்க்கவே முடியல. ஸோ இது வந்து முதல் அப்டேட். ரெண்டாவது வந்து இடுவாய் கிராமத்தில் குப்பை கொட்டுறதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. சிஎம் வரப்போகிறாரு, சிஎம் வந்தாருன்னு நம்மளாம் கருப்பு கொடி காமிச்சு அதை வந்து எதிர்ப்பு தெரிவிப்போம்னு சொல்லியிருந்தார். முன்னாடி அந்த பிரச்சனையை அரெஸ்டெல்லாம் செய்யப்பட்டார் இல்லையா? அப்போ அது ரிலேட்டடாக வந்து அவர் அவர் வீட்டுக்கு வாசல்லையே வந்து கருப்பு கொடி காட்டிட்டு, பொதுமக்களின் விருப்பத்திற்கு எதிராக இடுவாய் கிராமத்தில் குப்பை கிடங்கு அமைக்கும் திமுக அரசின் முயற்சியை கண்டித்து இன்று திருப்பூர் மாவட்டத்திற்கு வரும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இடுவாய் கிராம மக்களும் திருப்பூர் வடக்கு மாவட்ட BJP Tamil Nadu சொந்தங்களும் கருப்பு தினம் அறிவித்திருப்பது மக்கள் குரலை மதிக்காத திமுக அரசுக்கான வலுவான எச்சரிக்கை. இடுவாய் மக்களின் ஜனநாயக ரீதியிலான இந்த போராட்டத்திற்கு கருப்பு கொடி ஏந்தி எனது ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய அளவில் 10 லட்சத்திற்கும் மேல் மக்கள் தொகை கொண்ட நகரங்களின் தூய்மை பட்டியலில் சென்னை 38வது இடத்திலும் கோவை 28வது இடத்திலும் இருப்பதும், அதே பட்டியலில் மதுரை மிகவும் அசுத்தமான நகரமாக கடைசி இடத்திற்கு பின்தள்ளப்பட்டிருப்பதும் திமுக அரசின் நகர்ப்புற நிர்வாக தோல்வியை வெளிப்படுத்துகிறது. மேலும் 3 லட்சம் முதல் 10 லட்சம் மக்கள் தொகை கொண்ட 95 நகரங்களில் திருப்பூர் 77வது இடத்திலும் ஈரோடு 94வது இடத்திலும் இருப்பது வெட்கக்கேடான நிலை. இந்த அவல நிலைக்கு காரணமான திமுகவின் கமிஷன் அரசியலை மறைக்க சுற்று வட்டார கிராமங்களில் குப்பைகளை கொட்டி திருப்பூரையே குப்பை நகரமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக அரசு.
இதனை எதிர்த்து குரல் கொடுக்கும் இடுவாய் கிராம மக்கள் மீது அடக்குமுறையை ஏவுகிறது. இடுவாய் மக்களின் இந்த நியாயமான போராட்டத்திற்கு நாங்கள் துணை நிற்கிறோம். அடக்குமுறைக்கும் அச்சுறுத்தலுக்கும் அஞ்சாத இந்த மக்கள் குரல் வரும் தேர்தலில் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் தீர்ப்பாக அமையும். நான் இந்த லிங்க்டின் ஆர்டிக்கல் பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணுறேன்னு சொன்னால் அதை தனி வீடியோவாக ப்ளே பண்ணுறேன். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய டாப்பிக்கு. ஸோ ஃபாரன்சிக் ஓட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஆர்டிக்கிளை வந்து தமிழாக்கம் பண்ணி தனி வீடியோவாக நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி 11 மணிக்கு அந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆகும். அது ப்ரீமியர் பண்ணிவிட்டேன். நீங்கள் என்ன பண்ணிவிடுங்கன்னு சொன்னால், நீங்கள் அந்த லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்போ அதில் நோட்டிஃபைன்னு கொடுத்துக்கோங்க. ஸோ அது பப்ளிஷ் ஆகும்போது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடும். அண்ணாமலையினோட இன்னொரு சைடு நம்ம பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அவர் கொஞ்சம் ரொம்ப சர்க்காசமாக அந்த ஆர்டிக்கல் எழுதி கொஞ்சம் காமெடியாக ஒரு ஆர்டிக்கல் வந்து அவர் எழுதியிருக்கிறாரு. உங்களுக்கு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க, அதனால் மறக்காம பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, அது வேறு எங்கேயும் இல்லை, ஆர்டிக்கல் தான் இருக்கே ஒழிய அதோடைய தமிழாக்கம் வீடியோவாக இல்லை. So exclusively at positive politics நம்ம சொல்லிக்கலாம். அதனால் அதை நோட்டிஃபை பண்ணிட்டு அதை மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் கருத்துக்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அடுத்ததாக கோவை மாநாட்டில் வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு 35 நிமிஷம் ஒரு ஸ்பீச் ஒன்று இருக்குது. அதில் உள்ள ஹைலைட்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ அவர் முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி திமுகவுடைய அரசு கோயம்புத்தூரை வஞ்சிக்குது, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் எப்பயுமே நம்ம வந்து என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, அவங்க பண்ண தப்பை, அவங்க நம்மளுக்கு பண்ண வஞ்சிப்பை வந்து நம்ம மறந்துடவே கூடாது. உதாரணத்துக்கு வந்து கோவிட் சமயத்தில் என்ன நடக்கும்னு சொன்னால், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வேக்சினேஷன் அனுப்புவாங்க ஒரு ஒரு ஊருக்கும். அப்படி அனுப்பும்போது சென்னைக்கு வந்துடும். சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா சென்னையிலேருந்து அவங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பிரித்து கொடுக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, திமுக ஆட்சி நடக்கும்போது அவங்க பர்டிகுலர்லி கோயம்புத்தூருக்கு மட்டும் கம்மியான வேக்சினேஷன் அனுப்புவாங்க. அது கிட்டத்தட்ட எப்படி தான் கேட்டிங்கன்னா மிரட்டுற மாதிரி தான். நீங்கள் எங்களுக்கு யாருக்குமே ஓட்டு போடல இந்த எலெக்ஷன் 2021 எலெக்ஷனில், அதனால் பாருங்கள் உங்களுக்கு நான் வந்து கம்மியாக அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நேரடியாகவே அவங்க வஞ்சிச்சாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம மறந்துடவே கூடாது அப்படிங்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து 10 ரூபா அமைச்சர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாட்டி நான் கோயம்புத்தூர்ல 10 சீட் ஜெயிப்பேன்னு ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாரு. நம்ம வந்து கண்டிப்பாக இவங்க பண்ண வேலைக்கு நம்ம வந்து ஒரு இடம் கூட ஜெயிக்க விட்டுறக்கூடாது அப்படிங்கிறாரு. ஸோ அப்புறம் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள், சிஎம் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்க, பிஜேபி வந்து ஏடிஎம்கே ரெண்டு கூட்டணி வந்து அடிமை கட்சி, ஏடிஎம்கேவும் பிஜேபியும் டெல்லிக்கு அடிமையாக இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு வேளை தற்கொலை உதயநிதி சொல்லியிருந்தா கூட நான் ஒத்துப்பேன். ஆனால் சிஎம் ஸ்டாலின் எப்படி சொல்லலாம் அப்படி சொன்னால் நான் பதில் சொல்லிதான் ஆகணும். நான் ஒத்துக்கிறேன், ஆமாம் ஏடிஎம்கே வந்து அடிமை கட்சி தான். ஆனால் யாருக்கு அடிமை? பொதுமக்களுக்கு அடிமை. தமிழ்நாடு பாஜக அடிமை தான். யாருக்கு அடிமைனா பொதுமக்களுக்கு அடிமை. உங்களை மாதிரி வந்து நாங்கள் இந்த மாதிரி என்றது கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் மக்களுக்கான அடிமை கட்சி அப்படின்னு ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. அப்புறம் சொல்கிறாரு, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு பொய் பிரச்சாரம் பரவிட்டு இருக்கு. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து இவங்க ரெண்டு பேர் வந்தாங்கன்னா, என்டிஏ ஆட்சி வந்துச்சுன்னா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை குறைக்க போகிறாங்க, அதனால் அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இவங்க வந்து வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியே கொடுத்தாங்க, நான் 100 நாளில் 150 நாள் ஆக்குவேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் வந்து பாருங்கள், 4 வருஷம் ஆகி அவங்க பண்ணல. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 100 நாள் 125 நாளாக ஜாஸ்தி தான் பண்ணுறோம். ஆனால் அதை மறைச்சிட்டு இவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு போய் சொல்லிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் ரெக்கார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த இந்தியாவிலேயே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு அதிக பணம் வாங்கினது வந்து தமிழ்நாடு தான். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தார் கூட்டணி கட்சி ஆள்ற கட்சியோ இல்லை தான் ஆள்ற ஸ்டேட்டை விட அதிகமாக, அதாவது யூபி உத்தரப்பிரதேசம் கூட அதிகமாக தமிழ்நாட்டுக்கு தான் வந்து நிதி இந்த 100 நாள் வேலை பகிர்ந்துருக்கிறாங்க. அதனால் இந்த 100 நாள் வேலை பற்றிட்டு போகிற மக்கள், தாய்மார்கள்லாம் வந்து புரிஞ்சுக்கணும், பிஜேபியால் மட்டும்தான், என்டிஏவால் மட்டும்தான் 150 நாளாக கொண்டு வர முடியும். இவங்க பொய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்களை நம்பாதீங்க அப்படிங்கிறது சொல்கிறேன். நான் ஆந்திராவோட சிஎம் சந்திரபாபு நாயுடு அவர்களோட பையன் லோகேஷ் நான் பார்த்தேன். பார்க்கும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது, நீங்கள் வந்து நல்ல நல்ல கம்பெனி, நல்ல நல்ல முதலீடுலாம் உங்கள் ஊருக்கு கொண்டு வந்துடுறீங்க, எங்கள் ஊரில் வந்து கோட்டை விடுறது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், நான் என்ன பாஸ் கொண்டு வரேன், மோடிஜி அவர்களுடைய சப்போர்ட்டு தான், அவர் வந்து சென்ட்ரலில் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால நம்மளால் எல்லாம் பண்ண முடியுது அப்படிங்கிறாரு. அதே தான் நானும் சொல்கிறேன், மோடிஜி வந்து சென்ட்ரலில் அவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம இங்கே ஒழுங்கான ஆட்சி அமைச்சோன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ நல்லது கொண்டு வர முடியும் அப்படிங்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, இப்போ தமிழ்நாட்டிலேயே அதிகமான பொய் சொல்லக்கூடிய நபர் இன்றைய நிலைமையில் யார் அதிகமான பொய் சொல்கிற பொலிட்டிஷியன் கேட்டிங்கன்னா கனிமொழி அவர்கள் தான். அவங்க அவ்வளோ பொய் சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தாங்க. நான் டாஸ்மாக் ஷாப்பெல்லாம் வந்து ஒழிக்க போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன் பொய் சொன்னாங்க. இப்போது கால கொடுமைன்னு கேட்டிங்கன்னா அவங்கள தான், அதாவது சிஎம்மோட தங்கச்சி கனிமொழியை தான் இப்போது அவங்களோட தேர்தல் வாக்குறுதி குழுக்கு தலைவராக போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய பொய் சொல்லி எப்படி மக்களை ஏமாற்ற போகிறாங்க, அதனால கவனமாக இருங்க அப்படிங்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, மொத்த இந்தியாவிலேயே அதிகமான காலேஜஸ் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தா கோயம்புத்தூர் தான். மொத்தம் கோயம்புத்தூர் மட்டும் 1100 கல்லூரிகள் இருக்குது. இவ்வளோ ஒரு வளர்ந்த ஒரு மாநிலம். அப்போ இதுக்கு நிறைய இன்னும் வேலைகள் இருக்குது. அதாவது ரோடை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஏர்போர்ட் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதா இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அவங்க பணம் ஒதுக்கீடும் பண்ணிட்டாங்க. ரோடு எக்ஸ்பென்ஷனுக்கு பணம் ஒதுக்கீடு பண்ணியாச்சு, ஏர்போர்ட் எக்ஸ்பென்ஷனுக்கு வந்து ஓகே பண்ணியாச்சு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட வேலையே ரோடை வந்து வாங்கி, அதாவது அதுக்கு உண்டான இடத்த வந்து மக்கள்கிட்டருந்து பணம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி அதுக்கு ரைட்ஸ் வாங்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கிட்ட கொடுக்குறதா இவங்களோட வேலை. இவங்க வேணும்னு என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து அவங்களோட ஆட்சி இல்லை, இங்கே மெஜாரிட்டி வந்து எதிர்கட்சிகள் ஆட்சி இருக்குங்கிற ஒரே காரணத்தினால அவங்க வேணும்னே இது கொடுக்காம இருக்கிறாங்க. ஏன்னா இது கொடுத்துட்டா இவங்களுக்கு வந்து கிரெடிட் போயிடும், நாங்கள் ஜெயிச்சா மட்டும்தான் இதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு வேணும்னே வஞ்சிக்கிறாங்க. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற பொறுப்பு கூட அவங்க நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் 6 தடவை சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷனுக்காக 6 தடவை அவங்க ரிமைண்டர் லெட்டர் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, வேலை பண்ணுங்கன்னு கேட்டுட்டே இருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு மத்திய அரசு என்ன தான் பண்ண முடியும்? 6 தடவை கேட்டாச்சு. இதுக்கு மேலே நம்ம என்ன மிலிட்ரியை வச்சு அவங்கள வந்து பிடுங்கியா வாங்க முடியும்? அதனால் இவங்க அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறாரு. அப்போ இன்னொன்று சொல்கிறாரு, நான் நேற்று கூட வேலுமணி அவர்களை பார்த்தேன். அப்போது அவர் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், எப்படியாவது வந்து கோயம்புத்தூருக்கு நான் மெட்ரோ வாங்கி கொடுக்கணுன்றதில் உறுதியாக இருக்கிறேன்னு சொல்லியிருந்தார். இந்த விஷயம் மட்டும் நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, மெட்ரோ பொறுத்த வரைக்கும் பயங்கரமான பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. மெட்ரோங்கிறது வந்து ரொம்ப நுணுக்கமாக கவனிக்க வேண்டியது. இப்போ பெங்களூரில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தப்பான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போட்டு பொய் பண்ணி ஏமாற்றி ஒரு மெட்ரோ ஒன்று பண்ணி அது பொதுமக்களுக்கு அவ்வளோ பெரிய லாஸாக இருக்குது. அது எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, டாக்ஸியில் போகிற காசோட அதிகமான காசாக இருக்குது மெட்ரோ. இப்போ நம்ம என்ன பிளான் பண்ணுறோம்னு சொன்னால், ஒரு ஏழை சாமானிய மக்கள் கூட வீட்டு வேலை பார்க்குறவங்க கூட கம்ஃபர்டபுளாக மெட்ரோவில் போகிற மாதிரியான மெட்ரோவாக இருக்கணும். அப்போ தான் வந்து பொதுமக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இப்போ மெட்ரோங்கிறது பொதுவாக என்ன ரூல் வச்சுருக்காங்கன்னா, 20 லட்சத்துக்கு மேலே மக்கள் தொகை இருக்கிற இடத்துக்கு தான் மெட்ரோ வரணும்னு வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கோயம்புத்தூருக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அனுப்பும்போது கோயம்புத்தூரோட மக்கள் தொகை 14 லட்சம்னு சொல்லி ரிப்போர்ட்டில் போட்டு அனுப்புகிறாங்க. ஆனால் அப்படி தான் நிஜமானு கேட்டிங்கன்னா இல்லை, நிஜமாக கோயம்புத்தூரில் வந்து 20 லட்சத்தை தாண்டி போயிடுச்சு மக்கள் தொகை. ஆனால் இவங்க ப்ராஜெக்ட் அனுப்பும்போது 14 லட்சம் போட்டு அனுப்புகிறாங்க. இப்படி வேணும்னே இவங்க பொய்யா ரிப்போர்ட் அனுப்பிச்சு, வேணும்னே இவங்க வந்து மெட்ரோ வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு, அப்புறம் இவங்க கலெக்ஷன் கமிஷனுக்காக மக்களுக்கு எவ்வளோ வேணால் ரேட் ஏறட்டும், அப்போ இங்கெங்கெல்லாம் ஸ்டேஷன் இருக்கணும், இவ்வளோ மக்கள் போவாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்லாம் வந்து பொதுமக்களுக்கு கம்மியான விலை வர்ற மாதிரி இவங்க வந்து பிளான் பண்ணி அதிக மக்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரியான ரூட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி இவங்க கொடுக்கணும். இவங்க அதெல்லாம் பண்ணாமல் இவங்களுக்கு அதிக கமிஷன் வர்றதுக்கு எது உண்டோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு மக்கள்கிட்ட போயிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. அதை நீங்கள் எல்லோரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, இந்த மாதிரி இப்போது காசி தமிழ் சங்கமத்தில் வந்து யூபியில் அவ்வளோ தூரம் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதிநாத்ஜி அவர்கள் 150 ஸ்கூல்ஸில் வந்து தமிழை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளை வந்து அவ்வளோ தூரம் அவங்க கௌரவப்படுத்தி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கூட வள்ளி கும்மி டான்ஸ் நம்ம இங்கே மேடையிலே ஆடினோம். கோயம்புத்தூரை சேர்ந்த அத்தனை வள்ளி கும்மி கலைஞர்களை நம்ம என்ன பண்ணோம்னா காசி தமிழ் சங்கமத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு காசி விஸ்வநாதர் கோயில் ஆலயத்துக்கு முன்னாடி அவங்க வந்து பிரதம மந்திரி ஃபங்க்ஷனில் வந்து அவங்க வந்து இங்கே போய் ஆடினாங்க. அவங்க எல்லோரும் அவ்வளோ பெருமையாக பேசினாங்க. இப்போ நம்ம நோக்கம் வந்து இந்த வள்ளி கும்மியெல்லாம் நம்ம நாடு ஃபுல்லாக கொண்டு போகணும், இது நம்மளுடைய ஒரு கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழில் நம்ம கோயம்புத்தூருடைய மண்ணின் மைந்தர், கொங்கு பகுதியோட மண்ணின் மைந்தர் சிபிஆர் அவர்களை வந்து இப்போ நம்ம துணை ஜனாதிபதியாக இருக்கிறார். அவர் வந்து அடுத்து ஒரு நிறைவு விழாக்கு வர்றாரு. ஸோ இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுருக்கு அப்படிங்கிறாரு. எனக்கு இந்த மொத்த ஸ்பீச்லேயும் ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும். என்ன சொல்லணும்னு சொன்னால், அவர் முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து என்டாஸ் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட இந்த ஸ்பீச்சில் மட்டுமே ஒரு 7 தடவை 8 தடவை, நான் கவுண்ட் பண்ணல, பட் லிட்ரலாக minimum 6 to 7 to 8 times Edappadi Palaniswami அவர்களில் வந்து சிஎம் ஆக்கணும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. 3 நிமிஷத்தோட எடப்பாடி பழனிசாமி சொல்லிடுறாரு. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஃபுல் என்டார்ஸ்மெண்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அவங்க சொல்லிப்பாங்க நினைக்கிறேன், அவருக்கு அதான்ப்பா ஆசைப்படுறாரு, அதை விட்டுரு, அதை கொடுத்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா, டிஎம்கே கம்பேர் பண்ணும்போது இந்த இது சொல்லுவாங்கள்ல, இந்த தெரிஞ்ச பேயோட தெரியாத பிசாசோட தெரிஞ்ச பேய் பெட்டர்ன்ற மாதிரிலாம் ஒரு டைலாக் வரல, அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியில் இறங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் பார்த்தா தெரியுதுல்ல, இப்போ நான் அந்த இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, அதாவது ஒரு நார்த் இந்தியன் இளைஞரை வந்து இங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து கொலை பண்ணுற மாதிரியான, அதாவது தாக்குற மாதிரியாலாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ கஞ்சா புழக்கம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, லா அண்ட் ஆர்டர் கெட்டு போச்சு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது திரும்ப அவங்க ஆட்சிக்கு வராமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் வேலை பண்ண முடியும், வேலை பண்ண முடியும்னு இறங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், டிஎம்கே வந்து அவங்களோட பொதுக்கூட்டத்துக்கு ரோடெல்லாம் உடச்சி ஓட்டை போட்டு வந்து கொடி வைக்கிறாங்க. அவங்களோட அராஜகம் தாங்க முடியல, அவ்வளோ பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை பிளாட்டண்ட்டாக டேமேஜ் பண்ணிகிட்ருக்காங்க.
நீங்கள் நம்ம என்டிஏ கூட்டணி பார்த்திங்கன்னா நம்ம வந்து மக்களுக்கு சேவை பண்ணுற ஒரு மனநிலையில் சேவை பண்ணுற மாதிரி தான் நம்ம நடந்துகிட்ருக்கோம். அப்போ அவங்க அராஜக மனநிலையில் நடந்துகிட்ருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் கண்டித்து அதை ஞாபகம் வச்சு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீச்சை முடிச்சிடறாரு. எனக்கு உங்ககிட்ட இன்னும் ஒன்று எனக்கு கேட்கணும். நம்ம வந்து இன்றைக்கி 30th December, 1 January 2026 1 January ஒரு லைவ் நம்ம போகலாமா? நீங்கள் வந்து வரீங்களா? நம்ம நிறைய பேர் நம்ம கமெண்ட் பண்ணுறோம், நான் ரிப்ளை பண்ணுறேன், அதெல்லாம் இருக்குது. பட் இருந்தாலுமே ஒரு லைவ் இன்ட்ராக்ஷன் பண்ணலாமான்னு எனக்கு ஒரு யோசனை. நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்களா? நீங்கள் கலந்துப்பீங்களான்னு மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சந்திப்போம். ஸோ இதுதான் வந்து இன்னையோடைய 4 அண்ணாமலைட்டுடைய அப்டேட். நீங்கள் உங்களோட கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாட்டி சந்திக்கிறேன். வணக்கம்.